இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து நம்மளால நிறைய பேர்த்துக்கு வந்து டிஃபைன் பண்ண முடியாத ஒரு சமாச்சாரமா இருக்கும். எல்லாம் முன்ஜென்ம கர்மாதான் அனுபவிக்கிற, நீ செஞ்ச போன ஜென்மத்தோட புண்ணியத்துலதான் நீ நல்ல பிறவியில் இருக்கிற, இதெல்லாம் கருத்துக்காக சொல்லிட்டோம்னா இந்த போன ஜென்மத்துல புண்ணு நல்ல பிறவி, அதுக்கு முன்னாடி நல்ல பிறவின்னு இப்படியே போயிட்டே இருந்தோம்னா எங்க அந்த நல்ல பிறப்பு நல்ல புண்ணியங்கள் எங்கிருந்து துவங்கி இருக்குங்கிற அதோடைய சோர்ஸ் நமக்கு ஒரு விளக்கப்படாத ஒரு விஷயமா நமக்கு போயிருது. அதனால அடிப்படையா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம கலாச்சாரத்துல ரொம்ப அற்புதமா சொல்றாங்க. இந்த பிறப்பெல்லாம் நம்மளுக்கு எங்கிருந்து வந்துச்சு, நம்ம ஏன் பிறந்தோம் இப்படின்னு ஒரு கேள்வி எல்லாம் இருக்குது பாருங்க. அப்ப அந்த கேள்வியும் இந்த கர்மா செய்யறதுக்காக நம்ம பிறந்திருக்கிறோம்னா ஏன் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து சிவன் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்றாரு. அவர் கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறாரு. அவருக்கு மனசு வந்து செயல்பாடு இல்லாம செயலற்ற நிலையில அந்த மனசு அப்படியே இருக்கு. அவருக்கு அதுல எண்ணங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் உட்காந்து அவர் உட்காந்து அந்த தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வண்டு வந்து அவரை தலையும் முகத்தையும் அந்த பகுதிகளையெல்லாம் அப்படி சத்தத்தோட சுத்துது. இப்ப அவருக்கு எந்த எண்ணமும் இல்லாம இருக்கிற ஒருத்தருக்கு, அந்த தியானத்துல ஆழ்ந்த நிலையில் இருக்கிறவருக்கு அந்த வண்டோடைய சத்தத்தை கேட்ட உடனே ஒரே ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம் வருது அப்படின்னா, வண்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்த உடனே அந்த சிவன் என்ன ஆகுறாருன்னு கேட்டீங்கன்னா வண்டா மாறிடுறாரு. வண்டா மாறி அவர் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிறார். அப்படியே சுத்திக்கிட்டே இருந்து சுத்திக்கிட்டே இருந்து சுத்திக்கிட்டே இருந்து அவர் வந்து ஒரு பூவுக்கு போறாரு. பூவுல போய் தேன் எடுக்கிறது தானே அந்த வண்டுடைய வேலை. அவர் போய் அதை தேன் எடுக்கிறார், தேனை சுவைக்கிறார். தேனை சுவைக்கும் போது அந்த வண்டு என்ன செய்யுது அப்படின்னா அந்த பூவை பாக்குது. அந்த பூவை பார்த்தோன்னா அந்த பூ மேல அதுக்கு ஒரு எண்ணம் வருது. அப்போ அது வந்து பூவா மாறிடுச்சு. இந்த பூவா மாறி உட்கார்ந்து இருக்கும்போது அந்த பூ பார்த்தா நல்லா அழகாவும் நல்ல ஒரு ஆஹ் நறுமணத்தை வீசக்கூடியதாகவும் இருக்கும்போது அதை எல்லாரும் பறிச்சுட்டு வந்து மாலையா கட்டி அதை கொண்டு வந்து கோவில்ல வந்து சாமிக்கு போடுறாங்க. அந்த சாமியோடைய கழுத்துல அந்த மாலை விழுந்தோன்னு அந்த பூ வந்து சாமியோடைய கழுத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அது பார்த்துட்டு அந்த பூ வந்து சாமிய ஒரு எண்ணத்துல வந்து சாமியை நினைக்குது. அந்த பூ மீண்டும் சிவபெருமானா மாறிடுது. சோ இதை வந்து ஒரு கதையா சொல்லுவாங்க. சோ எதுக்காக இந்த கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல் முதல்ல என்னவா இருந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவனா இருந்தோம். அந்த இறைவனுடைய தன்மையில இருக்கும்போது அதை வந்து இறைவனுக்கு நம்மளை ஒப்பா சொல்ல முடியுமானா இல்ல ஒப்பெல்லாம் சொல்ல முடியாது. அவர் ஒரு சிந்தனை செஞ்சார், இப்படி வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு.
அவர் அவருடைய பிறப்போடைய அவருடைய சிந்தனையோட ஒரு வடிவமா தான் நம்ம என்ன ஆயிட்டோம், இங்க பிறந்திருக்கோம். அவர் வந்து இந்த உலகத்தை எல்லாம் இப்படி படைச்சு நீ எல்லாம் அப்படி இரு இப்படி இருன்னு சொல்லிட்டு மேல கையில குச்சி எல்லாம் வச்சுட்டு நம்மள ஆப்ரேட் எல்லாம் பண்றது இல்லை. அவர் சிந்திக்காம இருந்திருந்தாருன்னா நம்ம பிறந்திருக்கவே மாட்டோம். அவர் ஒரே ஒரு சிந்தனை செஞ்சார், நான் இப்படி இருந்தா எப்படி இருக்கும்னாரு. அதுக்கப்புறம் அவர் சிந்தனை செய்யறதுக்கு முன்னாடி உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நான் வந்து இப்படிப்பட்ட லைஃப்ல இல்லாம, நான் வந்து இறைத்தன்மையா ஜெயஜாண்டிக்கா இல்லாம, நான் ஏன் ஒரு சின்னஞ்சிறு துரும்பாக பூமியில இப்படி வாழக்கூடாது அப்படின்னு நினைச்சார். அப்ப அவர் அந்த ஒரு அவருடைய ஒரு எண்ண அளவு அவருக்கு ஒரு சமஸ்காரம், அது பெரிய சமஸ்காரம். அந்த ஒரு பெரிய சமஸ்காரம் வந்த உடனே தான் இது எல்லா எக்ஸிஸ்டன்ஸும் வந்துச்சு. இந்த எக்ஸிஸ்டன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தை ஃபர்ஸ்ட் அவர் என்ன டிசைட் பண்றாரு அப்படின்னா, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு எந்தையும் முன்முடிவுகள்லாம் எடுக்கிறது இல்லை. அந்த எண்ண அலைகள் சமஸ்காரமா வரும். அந்த எண்ண அலைகள் பெரிய சமஸ்காரம் வரும் பொழுது அது கடல் போல அவ்வளவு பெரிய சமஸ்காரம் வருது. அதுல இருந்து பல்வேறு வகையான செயல்பாடுகள், அது ஒரு சிஸ்டம்ஸ் அப்படியே அதுல இருந்து கிரியேட் ஆகுது. ஏன்னா அந்த ஒரே ஒரு திங்க் தாட் ப்ராசஸ் மட்டும் அவருக்கு இல்லை, அது பெரிய சமஸ்காரம். இந்த உருவாக்கத்தையவே சமஸ்காரத்துல நினைக்கிறாரு. அந்த உருவாக்கத்துல அவர் சமஸ்காரத்துல நினைக்கிறதுனால இதெல்லாம் ஒரிஜினலாவே என்ன சொல்லலாம், பிசிக்கலா நம்ம பாக்குறதா இருந்தாலும் கூட ஆக்சுவலா நம்ம அவருடைய எண்ண அலைகளா தான் இங்க இருக்கிறோம். அதனால அது நம்மளுக்கு வந்து ஒரு பிசிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ்ங்கிறது கிடையாதுங்கிறத நம்ம கலாச்சாரம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம நம்ம எப்படி சொல்றோம், நம்ம நம்ம அதுக்குள்ள போயிட்டோம். ஏன்னா அவர் நினைச்சிட்டாரு வண்டா மாறிட்டோம். வண்டா மாறினதுக்கு அப்புறம் நம்ம கடவுளா இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்ல. அதுக்கப்புறம் நம்ம பூவாகணும், அதுக்கப்புறம் அந்த பூவை கொண்டு போய் யாராவது போட்டாங்கன்னா தான் நம்ம கடைசியில மாற முடியுங்கிற அந்த ப்ராசஸ்க்குள்ள இருக்கிறோம். அப்ப அந்த அவர் இறைவனா இருந்தவர் அந்த சங்கல்பத்தினால நம்மளா மாறிட்டாரு. இதுக்கு முன்னாடி அவர் கோடிக்கணக்கான வடிவங்கள் எடுத்து இப்ப நம்ம இதுவா இருக்கிறோம். இதுக்கப்புறம் எவ்வளவு வடிவங்கள் நம்ம எடுக்கணும்னு தெரியல. திரும்பவும் போய் அவரா அந்த எண்ணத்தை டிசால்வ் பண்ணிட்டு அவரா மாறுறதுக்கு. அப்ப இந்த பாவ கர்மா புண்ணிய கர்மாங்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை அடுத்த பிறப்பை நோக்கி, நம்மளை அடுத்த கண்டிஷனை நோக்கி நம்மளை தள்ளுறதுக்கான ஒரு கருவிகள், ஒரு பல் சக்கரம் போலன்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம இதுல பாவம் பண்ணியிருக்கிறோம், இதுல புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரங்கள் இருக்கிற போது அதை நோக்கி தான் நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி நாம நகர முடியும். இப்ப நீங்க வந்து ஒரு பையன் வந்து ஸ்கூல்ல படிக்கிறான் அப்படின்னா அவன் பாஸா ஃபெயிலான்னு சொன்னாதானே அடுத்த கிளாஸுக்கு போறதா வேண்டாமான்னு சொல்ல முடியும். அப்ப அவன் வந்து தொடர்ந்து ஃபெயில் ஆயிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கணும். அவன் தொடர்ந்து நல்லா நல்லா பாஸ் ஆயிட்டே இருக்கிறான், ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கிறான்னா அவனை ரெண்டு கிளாஸ் தள்ளி கூட போட்டு அவனை மேம்படுத்தலாம், அவனுக்கு ஐக்கியூ ஜாஸ்தியா இருக்குதுன்னா. அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்மளுடைய பாவ கர்மாவும் புண்ணிய கர்மாவும் தொடர்ந்து நம்மளுக்குள்ள இப்படி நிகழ்ந்துகிட்டெல்லாம் இருக்கிறது இல்லை. நம்ம அதை நோக்கி போறதுக்கு, திரும்பவும் இறைத்தன்மை போய் அடையிறதுக்கு நம்ம ஒரு ஜேர்னியில இருக்கிறோம். அந்த பாவ கர்மா புண்ணிய கர்மாங்கிறது அதுக்கான பல் சக்கரம் மாதிரி நம்மளை அதை நோக்கி முன்னகர்த்தக்கூடிய ஒரு சமாச்சாரமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம புண்ணிய கர்மா செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கான பிறப்புகள் மெல் மே மேம்பட்ட பிறப்புகள் வந்துகிட்டே இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பாவ கர்மா சொல்றோமோ அது மாதிரியான கீழ்ப்பட்ட பிறப்புகள் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கு. இந்த மேல கீழங்கிற சமாச்சாரங்கள்லாம் ஆணவத்தினால நம்மளுக்கு வர்றதுதான். புரியுதுங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம், மிருகங்கள்லாம் நம்மளை காட்டில கம்மியானதுன்னு தானே நினைக்கிறோம். அதே போலதான் நம்ம வந்து ஒரு பிற உயிர்கள் நம்மளை காட்டில உயர்ந்ததுங்கிற நினைக்கிறதும் ஆணவத்தினால வரக்கூடியதுதான். அப்ப இதெல்லாம் வந்து நம்மளுடைய மதம் சார்ந்த கோட்பாடுகள்னாலதான் இதெல்லாம் சொல்லப்படுது. தீவினை நல்வினை அப்படிங்கிறதெல்லாம். இந்த தீவினை நல்வினைங்கிறது மதத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாடு. ஏன்னா அந்த மதம் வந்து செழிப்பா இருக்கிறதுக்கும் அந்த மதம் சார்ந்த சமூகம் சரியா நட வழி நடத்துறதுக்கும் இது அவசியம். இப்ப எப்படி ஒரு டிராபிக் ரூல்ஸ் வச்சிருக்கோம், எல்லாம் இடது பக்கம் தான் போகணும், வலது பக்கம் வந்து வண்டி ஓட்டுனீங்கன்னா தப்பு, சிக்னலை மீறக்கூடாது, பார்க்கிங்கை வந்து கண்ட இடத்துல பண்ணக்கூடாது, இதெல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்க. அப்பதான் இந்த சொசைட்டிக்குள்ள அந்த இதை வந்து சரி பண்ண முடியும். ஆனா மதத்தை நான் குறையா சொல்லலை. அந்த மதம் ஒருத்த ஒரு சமூகத்தை வழிபடுத்தணும்னா அதுக்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் தேவைப்படுது. அப்ப செட் ஆஃப் ரூல்ஸ் தேவைப்படும் போது இதெல்லாம் பாவம் இதெல்லாம் புண்ணியம்னு யார் டிசைட் பண்றாங்க? அந்த மதம் தான் டிசைட் பண்ணுது. அதனால பாவ புண்ணியம்னு தனிப்பட்ட ரீதியா எதுவும் கிடையாதுங்கிறது ரியாலிட்டியா நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ஆன்மீகத்துக்குள்ள வரும் பொழுது பாவ கர்மா புண்ணிய கர்மா இருக்குதான்னு பார்த்தா நூறு சதவீதம் இல்லை. அப்ப நீங்க மதத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாவ கர்மா இருக்குது, புண்ணிய கர்மா இருக்குது, நல்வினை இருக்குது, தீவினை இருக்குது. இதே நீங்க வந்து ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க வந்து பாவ கர்மா புண்ணிய கர்மாங்கிறதே கிடையாது. அங்க ரெண்டே ரெண்டு கர்மா அங்கேயும் இருக்குது. அது என்ன கர்மானா பேசிக்கா கர்மா செயல், இன்னொன்னு வந்து சத்கர்மா அப்படிங்கிறது. சோ கர்மா சத்கர்மாங்கிறது தான் இருக்கே தவிர பாவ கர்மா புண்ணிய கர்மாங்கிறது ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது இடத்துக்கு இடம் மாறும், கலாச்சாரத்துக்கு கலாச்சாரம் மாறும். இந்த மதத்துக்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும், அந்த மதத்துக்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும். இனிமேல் வரக்கூடிய ஒரு மதம் புது செட் ஆஃப் ரூல்ஸோட வரும். ஆனா ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அது மெய்யறிவுங்கிறதுனால இதுக்கு முன்னாடி மாறாது, இதுக்கப்புறமும் ஒன்றும் ஆகாது, இனிமேலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. அப்ப அந்த கர்மா அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது கர்மான்னு ஒண்ணு இருக்குது, அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள். அதுக்குள்ள வேணா நீங்க பாவ கர்மா புண்ணிய கர்மான்னு கூட திருப்பி போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம், மதம் சார்ந்து நம்ம இயங்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால. பட் சத்கர்மான்னு ஒண்ணு இருக்குது, கர்மான்னு ஒண்ணு இருக்குதுன்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. நான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்ப இப்ப பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நான் ரொம்ப எளிமையா ஈஸியா பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம கலாச்சாரத்துல இதுக்கெல்லாம் பயங்கர பிலாசபியில எழுதி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய கட்டமைப்பு. நம்ம கலாச்சாரத்தோட எந்த தத்துவத்தை எடுத்துக்கிட்டாலும் வேத தத்துவங்கள் எடுத்துக்கிட்டா அதுல கர்மாங்கிறது முழுமையா பேசப்படுது. அப்ப கர்மான என்ன, கர்மத்தோடைய தன்மை என்ன, அதுக்குன்னே தனியா ஒரு வரையறையெல்லாம் சொல்லக்கூடிய கர்ம மீமாம்சான்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் எல்லாம் இருக்குது.
அதுக்கு அடுத்த லெவல்ல நம்ம திரும்பி இங்க கீழே வரும்பொழுது அந்த கர்மா வந்து சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு எல்லாம் பயங்கரமான வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு உங்களை எல்லாம் பயமுறுத்திடுவாங்க. அதுவே ஒரு பெரிய கர்மாவா ஆயிடும் நமக்கு. அதனாலதான் நான் அதை பத்தி எல்லாம் பேசாம அதை சிம்பிளிஃபைடா உங்களுக்கு நான் நல்வினை தீவினைன்னு பேசிட்டு இருக்கேன். நமக்கு தெரிஞ்ச பாஷையில பேசுவோம். அது ஃபர்ஸ்ட் நம்ம கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் தான் முக்கியமே தவிர.